இந்தியாவினுடைய தேசிய பாதுகாப்பு நலன்களுக்கு மாறாக அஹ், இலங்கை செயல்படாது என்கின்ற ஒரு உத்தரவாதம் அளிக்கப்படுகின்ற வகையிலே இலங்கை இந்திய ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டது. அந்த ஒப்பந்தம் கைச்சாத்திடப்படுகின்ற பொழுது தமிழ் தரப்பு வந்து முற்றாக புறக்கணிக்கப்பட்டிருந்தது. இருந்தாலும் தமிழர் சார்பாக இந்தியா அந்த ஒப்பந்தத்திலே கையொப்பமிட்டதாக சொல்லி, அஹ், தமிழர்களுக்கு ஒரு அமைதியான வாழ்க்கையை ஏற்படுத்தி தரப்போவதாக சொல்லி, தமிழர்களுக்கு ஒரு இடைக்கால நிர்வாகம் ஒன்றை ஏற்படுத்தி தரம் என்ற தரப்படும் என்கின்ற நம்பிக்கை தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்களுக்கு புதுடில்லியில் வைத்து இந்திய பிரதமர், அப்போதைய பிரதமர் அஹ், ராஜீவ்காந்தி அவர்களால் ஒரு வாக்குறுதி கொடுக்கப்பட்ட அடிப்படையிலே இந்திய படைகள் இந்த மண்ணிலே காலடி எடுத்து வைத்திருந்தார்கள். அவ்வாறு காலடி எடுத்து வைத்த இந்திய படைகள் அஹ், இந்த மண்ணிற்கு வந்திருந்த நிலையில் ஸ்ரீலங்கா அரசாங்கத்தினுடைய தமிழர்கள் தேசத்திற்கு எதிரான ஒடுக்குமுறைகள் அஹ், முனைப்பு பெற்றிருந்த நிலையிலே அஹ், அஹ், இந்தியாவை ஏற்கனவே இந்தியாவை நம்பி இந்தியாவிடம் ஆயுதங்களையும் விடுதலை புலிகள் கையளித்திருந்தார்கள். இப்பொழுது தமிழர் தேசத்தினுடைய பாதுகாப்பை முழுமையாக இந்தியா பொறுப்பேற்றிருந்தது. அந்த நிலையிலே தமிழர் தேசத்திலே சிங்கள அஹ், பேரினவாதத்தினுடைய அடக்குமுறைகள் அஹ், தீவிரமடைந்து கொண்டிருந்த நிலையிலே அந்த அடக்குமுறைகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கப்பட வேண்டும் என வலியுறுத்தி திலீபன் அண்ணன் அவர்கள் ரெண்டாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு செப்டம்பர் அஹ், பதினைந்தாம் தேதி ஒரு உண்ணாவிரத போராட்டத்தை ஆரம்பித்திருந்தார். அஹ், இந்திய படைகள் இந்த மண்ணில் நிற்கின்ற பொழுதே, இந்திய படைகள் பார்த்துக் கொண்டிருக்கின்ற பொழுதே, இந்திய அரசு பார்த்துக் கொண்டிருக்கின்ற பொழுதே திலீபன் அண்ணன் அவர்களுடைய உயிர் பிரிந்தது. பன்னிரண்டு நாட்கள் ஒரு சொட்டு தண்ணீர் இல்லாமல், ஒரு பிடி உணவில்லாமல் அவர் துடிதுடித்து உயிரிழந்து போன ஒரு துயரச் சம்பவம் நடைபெற்றிருந்தது. அந்த இடத்திலே இந்தியா தன்னுடைய கடமையை, ஏற்றுக்கொண்ட கடமையை செய்ய தவறியிருந்தது. தொடர்ந்து அஹ், ஒன்பது நாட்கள் கழித்து ஆம், அஹ், இந்த வடகடலிலே பயணித்துக் கொண்டிருந்த அஹ், தமிழீழ விடுதலை புலிகள் இயக்க போராளிகள் அஹ், ப- பதினேழு பேர் கைது செய்யப்பட்டு ஸ்ரீலங்கா படைகளால் கைது செய்யப்படுகின்றார்கள். அவர்களை விடுவிப்பதற்கு நடவடிக்கை எடுக்குமாறு இந்திய படைகளிடம் அஹ், கோரப்படுகின்றது. அஹ், புலிகளால் மட்டுமல்ல, அஹ், பொதுமக்களாலும் தமிழ் மக்களாலும் கூட அந்த கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டது. அஹ், ஏனென்றால் ஒரு உங்களை நம்பி ஆயுதங்கள் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது, நிராயுதபாணிகளாக நிற்கிறார்கள், அஹ், நீங்கள் இந்த அமைதியை நிலைநாட்ட வேண்டும் என்ற அடிப்படையிலே அந்த கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்ட போது இந்தியா அந்த இடத்திலும் கைவிரித்தது. பன்னிரண்டு பேர் ஆம், அஹ், சயனட் உட்கொண்டு அஹ், வீரணமன வீரமரணம் அடைகின்ற ஒரு சூழல் உருவாகியிருந்தது. அதைத் தொடர்ந்து இந்தியா தமிழர்களுக்கு ஆம், ஒரு நேர்மையாக செயல்பட போவதில்லை என்பதை வெளிப்படுத்துகின்ற விதமாக அந்த சம்பவம் நடந்து ஏழு நாட்களுக்கு பிறகு அக்டோபர் ஐந்தாம் தேதி அந்த பன்னிரண்டு பேரும் வீரச்சாவடைந்த ஏழு நாட்களுக்கு பிற்பாடு அஹ், இந்த இடத்திலே இந்திய படைகளாலே ஆம், அஹ், பெருமளவான தமிழ் மக்கள், அப்பாவி தமிழ் மக்கள், அதிலே பல கல்விமான்கள், அஹ், பல்வேறுபட்ட அரச திணைக்களங்களிலே பணியாற்றியவர்கள் உட்பட அப்பாவி பொதுமக்கள் மிக கொடூரமான முறையிலே சுட்டுப் படுகொலை செய்யப்பட்டிருந்தார்கள்.